இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் போன்றவங்களாம் லீட் ரோலாக நடித்து வெளியே வந்த திரைப்படம் கூலி. இந்த திரைப்படத்தோட எட்டு நாள் box office collections. தமிழ்நாட்டில் எட்டாவது நாள் மட்டும் கூலி திரைப்படம் மூணு கோடியே ஐம்பது லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் நூற்றி பதினைந்து கோடியே நாற்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் இருபத்தி மூணு கோடியே பத்து லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் எட்டாவது நாள் மட்டும் கூலி திரைப்படம் ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் ஐம்பத்தி ஏழு கோடியே எண்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் முப்பத்தெட்டு கோடியே அறுபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் முப்பத்தி ஏழு கோடியே பத்து லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஏழு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் இரநூத்தி எழுபத்தி இரண்டு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ரெண்டு கோடியும் மொத்தம் எட்டு நாள் நூற்றி அறுபத்தி ஏழு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் எட்டாவது நாள் மட்டும் ஒம்பது கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் நானூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்களாம் நடித்து வெளிவந்த திரைப்படம் வார் டூ. இந்த திரைப்படத்தோட எட்டு நாள் box office collections. தமிழ்நாட்டில் எட்டாவது நாள் மட்டும் வார் டூ திரைப்படம் இருபத்தி இரண்டு லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் ஐந்து கோடியே ஐம்பத்தாறு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் மூணு லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் ஒரு கோடியே எண்பத்தொம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் அறுபத்தி இரண்டு கோடியே நாற்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் நாற்பது லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் பதினாறு கோடியே எண்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் நாலு கோடியே பத்து லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடியே இருபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஐந்து கோடியே எண்பத்தஞ்சு லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் இரநூத்தி நாற்பத்தி மூணு கோடியே எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபாவும் மொத்தம் எட்டு நாள் எழுபது கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வார் டூ திரைப்படம் எட்டாவது நாள் மட்டும் எட்டு கோடியும் மொத்தம் எட்டு நாள் முந்நூற்றி பதினாலு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.